Mohanraj பேசுகிறேன். இது வந்து நான் வச்சிருக்கிற கார்டன். இதில் தான் இந்த கீரை பறித்தேன். சகப்பு தண்டு, சகப்பு கீரை, பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி, சகப்பு தண்டு கீரை, வெள்ளை தண்டு கீரை, இதெல்லாம் பறித்தேன். இதோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பறித்தேன். அதே மாதிரி இப்போது இதில் இருக்கிற தக்காளி பூவெல்லாம் பறிச்சிடலாம். இது வந்து கத்திரிக்காய் வச்சிருந்த கேனு. இப்போ அதில் ஒரு தக்காளி வந்து முளைச்சி ஒரு செடி தானாக தான் முளைச்சிச்சு. அதில் காய் வச்சு நிறைய அறுவடை பண்ணிட்டேன். இப்போ இந்த காஸ்மோஸும் முதல் முறையாக இப்போ பறிக்கிறேன். இதுக்கப்புறம் இதை விதை விட்டு இந்த விட்டுருக்கேன் பாருங்கள். யாருக்காவது வேணும்னா இந்த கலரு நான் வந்து ஆன்லைனில் குரியரில் அனுப்புவேன். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து சாதா கனகாம்பரம். இந்த செடி வந்து 10 வருஷமாக வச்சுருந்தேன். அதுலேருந்து விதை விழுந்து ஒன்றே ஒன்று முளைச்சிருக்குது பாருங்கள். 10 வருஷம் 15 வருஷத்து செடி. அதுலேருந்து அது செத்து போயிட்டு பழசு புதுசாக ஒன்று முளைச்சிருக்கு. இது வந்து கனகாம்பரம். இப்போ இது வந்து தக்காளி. இதுவும் இது வந்து வெண்டைக்காய் செடி தான். இது ஒரு வெண்டைக்காய் செடியிலேருந்து கேன்லேருந்து முளைச்சிருக்கு. இது வந்து இந்த கனகாம்பரம் செடியிலேருந்து போயிருக்கு. இந்த தெரியுது பாருங்க, ஒரே ஒரு கொடி தான். இன்னும் இதில் காய் வைக்கல. இதை வந்து நான் தனியாக இதில் எடுத்து விட்டுருக்கேன். 2 செடி போயிருக்கு இதில். அதில் ஒன்று தான் இதில். இதோ இதுலேயே ஜாயின் பண்ணி கட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த கனகாம்பரம் தக்காளியெல்லாம் பறிச்சிடலாம். இந்த கனகாம்பரத்தோட கட்டிங்ஸ் வந்து யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இதோ இருக்கு பாருங்கள், இந்த வேர். இதிலேருந்து வேர் வர வச்சு இந்த கணுக்கு கணு வரும். இதோ இந்த கணுக்கு கணு வரும். அதை வந்து கட் பண்ணி எடுத்து இதோ நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். இது மாதிரி நான் கிளை எடுத்து துளுக்க வச்சு வேர் உற்பத்தி பண்ணி நான் வந்து பார்சல் அனுப்புகிறேன். 80 ரூபாய் மட்டும்தான் பார்சல் சார். இதுக்கு மட்டும்தான் அனுப்புறதுக்கு குரியர் சார்ஜ் மட்டும்தான்.
இது வந்து ஒரு செடி வச்சா போதும், அப்படியே ஃபுல்லாக ஒரு கேன்லேயே பெருசாகிட்டே போகும். இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து 1 லிட்டர் can வச்சு இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இதுலேயும் 1 லிட்டர் can வச்சு நம்ம வந்து இதுக்கு சத்து உரம் கொடுக்கலாம். அது பாட்டு பூத்துட்டே இருக்கும். 10 வருஷமாக இருக்குது இதுவும் என்கிட்ட. இந்த கனகாம்பரம் வந்து இந்த கனகாம்பரமும் இந்த கனகாம்பரமும் என்கிட்ட 10-15 வருஷமாக இருக்குது. தரையில் வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து கொரோனா வந்ததுலேருந்து நான் வந்து கேனில் வைக்க ஆரம்பிச்சிட்டேன், தரையில் இல்லாமல். அந்த கொரோனா வந்த வருஷத்துலேருந்து தான் வைக்க ஆரம்பித்தேன் கேனில். இவ்வளோ வந்திருக்கு கனகாம்பரம். இது வந்து டெய்லி பூக்கும். நம்ம 2 நாளைக்கு ஒரு முறை கூட பறிச்சுக்கலாம். இந்த லைனில் வந்து ஆவாரம்பூ பூத்துருக்கு. இதோ இது வந்து விதை வரும் இதில். அதனால் இதை விட்டுட்டு நான் இதை மட்டும் எடுத்து ஒரு கப்பில் போட்டு மூடாமல் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். அப்படி வச்சா நம்ம வந்து ஒரு வாரம் 10 நாள் சேர்த்து வச்சு இதை வந்து கடலப்பருப்பு போட்டு கூட்டு செய்யலாம். அப்படி இல்லாட்டா வெங்காயம் அரிஞ்சு நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி பருப்பு போட்டு துவரம் பருப்பு போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். சக்கரை வியாதிக்காரங்களுக்கு இது வந்து ஆவாரம்பூ சாப்பிட சொல்கிறாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது ஒரு செடி வச்சாவே போதும். ஒரு 4 நாள் பூக்க ஆரம்பிச்சிட்டா கிடைக்கும். இந்த ஒரு கை நிறைய பூ கிடச்சிச்சின்னா டெய்லி பூக்கும் இது. இதை பறித்து 4 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து சாம்பார் வச்சுக்கலாம். இதுலேருந்து விதை வரும், அதையும் நாற்று விட்டு நான் வந்து இதுலேயே நட்டு வச்சுருவேன். இந்த 2 செடியும் அப்படி தான் உற்பத்தி பண்ணேன். அந்த மாதிரி இது வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆவாரம்பூ விதையும் இது வந்து பெருசாகி விதை வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இங்கே வந்து மண், இந்த மண்ணில் ஒரே ஒரு தக்காளி செடி மட்டும் வந்திருக்கு. இந்த இப்போ இதில் ஒரு தக்காளி ஏற்கனவே நான் எடுத்துட்டேன், பறிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது தக்காளி எடுக்க போகிறேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு காய் இவ்வளோ பெரிய தக்காளி தரையில் தான், அதோ தான் வேறு. தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம். இதையும் பறிச்சிடுறேன். இது ஒன்றே 100 கிராம், 100 கிராமுக்கு மேலே வருமா என்னன்னு தெரியல. இப்போ இதை பறிச்சுட்டு இந்த பூலாம் வந்து நம்ம தக்காளி பூவை இப்படி அமுக்கி அமுக்கி விடணும்.
இந்த இதழோட இப்படி இருந்தால் இந்த இதழை இப்படி சேர்த்து இதோ இப்படி சேர்த்துட்டு அப்புறம் தான் இதை அமைக்க வேணும். இதோ சும்மா ஒரு லேசாக அமுக்குனா போதும். இந்த மகரந்தம் வந்து இந்த இதழில் படணும். கீரை பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு. இதுதான் நான் போட்டிருக்க சுண்டக்காய், இது அவரைக்காய், இது வந்து துவரக்காய். இதெல்லாம் வந்து விதைக்கி நான் காய வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த ட்ராகன் ஃப்ரூட் வேணும்னா என்ன பழம் என்ன கலர்னு பழுத்தப்புறம் காய்ச்சப்புறம் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இதோட கட்டிங்ஸும் தரேன் இலவசமாக. இந்த மாதிரி நீங்கள் ஒரு கீரை வச்சா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி இதோ இந்த தொட்டியில் தான் இருந்துச்சு கீரை. அதே மாதிரி இதோ இது பண்ணைக்கீரை, ஒரு விதை போட்டேன், அந்தந்த தொட்டிலையும் அந்தந்த கேன்லேயும் வருது. இதோ இதில் இருந்துச்சு. அதே மாதிரி இதோ இருக்குது பாருங்கள், கனகாம்பர செடிக்கு பக்கத்தில் எவ்வளோ பெரிய தண்டுக்கீரை. அதே மாதிரி இதோ இதில் இருந்துச்சு அந்த சகப்பு தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை. இந்த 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 செடியிலையும் தக்காளி செடியிலையும் இருக்குது பாருங்கள். அதை நான் வந்து பிடுங்கவே மாட்டேன். இதெல்லாம் நம்ம வந்து இதோ இப்படி காஞ்சதுக்கப்புறம் இதை உருவி இதுலேயே போட்டாவே போதும், அப்படியே வந்துடும். இதோ இந்த காலி இடத்துல இந்த ஒரு 2 தக்காளி போயிருக்கு பாருங்க. 2 தக்காளி செடி. இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது வந்து வெள்ளை பொண்ணு தண்டுக்கீரை. இதுவும் பறிச்சிடுறேன். இந்த தண்டையும் பறித்து நம்ம வந்து வேணும்னா பொரியல் பண்ணிக்கலாம், சாம்பாரில் போடலாம். இப்போ மழை நாள் என்னவே நான் வந்து பெருக்காத விட்டுட்டேன். வெயில் நாள் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் பெருக்கிறேன். அதனால தான் இது பூச்சி வச்சிடுச்சு. நல்லா இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கிறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கீரை. இதை வந்து நம்ம பருப்பு போட்டும் கடையலாம், இல்லைன்னா வெறும் இந்த தக்காளி வெங்காயம் பூண்டு போட்டு எண்ணெயிலேயே வதக்கி நான் கடைஞ்சிட்டேன்னா அது வந்து 2-3 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். புளி போட்டு கடைஞ்சிட்டா. இந்த மாதிரி நீங்களும் தக்காளியை அரியும் போது வெங்காயம் அரியும் போது அந்த வெங்காயத்தோலை அந்த கேனில் போட்டலாம். 1 லிட்டர் கேனில் தக்காளியை வந்து நம்ம மண்ணில் ஊற்றிடலாம். அந்த கேனுக்குள்ளவே தக்காளி செடி வந்துடும். கீரை வந்து ஒரு வாட்டி நம்ம கீரை வேறு கொண்டாந்து விட்டுட்டா போதும், அப்படியே ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும் நமக்கு கீரை, தேவையான கீரைகள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடம் இல்லாதவங்க இந்த மாதிரி கேனில் வைங்க, தொட்டியில் வைங்க. கிச்சன் வேஸ்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க.